நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பவர் வாசுகி தாமோதரன். யுனெஸ்கோவின் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் இந்துக்களின் தீபாவளி பண்டிகையும் சேர்க்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியின் பதவி காலத்தில் இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியங்களுக்கு முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைத்து வருகிறது. இது ஒரு புதிய மைல்கல்லாகும். மேலும் அதன் பாதையை வலுப்படுத்துவதாக உள்ளது என மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் கூறினார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாதம் 12,000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்குவதற்கான ஆணையை 42 பத்திரிகையாளர்களுக்கு வழங்கினார். மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் கோயில் இடத்தில் உள்ள கள்ளத்தி மரத்தில் நிலாப்பிறை போட்ட கொடி புதிதாக கட்டப்பட்டுள்ளது. அதனை அகற்ற வேண்டும் என சுப்பிரமணிய சுவாமி கோவில் நிர்வாகத்திடம் இந்து மக்கள் கட்சியினர் புகார் அளித்தனர். இத்தாலியில் 2 லட்சத்திற்கும் அதிகமானோர் இந்துக்கள். அதில் 80% உள்ளூர் மக்கள். பிரான்கோடி மரியா ஜெயேந்திரநாதா, இத்தாலிய இந்து சங்க தலைவர். இத்தாலி அதிகமான இந்துக்களை கொண்ட இரண்டாவது ஐரோப்பிய நாடு. காமராஜர் குறித்து அவதூறாக பேசிய யூடியூபர் முக்தார் அகமது தனது தவறுக்கு மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட வேண்டும். இல்லையென்றால் நாடார் சமுதாய பிரதிநிதிகள் என திமுகவால் அங்கீகரிக்கப்பட்ட 4 முக்கிய அமைச்சர்கள் காமராஜர் மீது பற்று இருந்தால் முதல்வரை சந்தித்து யூடியூபர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்த வேண்டும். இல்லையென்றால் அமைச்சர்களின் எம்எல்ஏ அலுவலகங்களில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம். முக்தாருக்கு பாதுகாப்பளிக்கும் அரசை கண்டித்து சட்டசபை தேர்தலில் நாடார் ஓட்டு திமுக உதயசூரியன் இல்லை என காமராஜர் நினைவிடத்தில் உறுதியேற்போம் என நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் அறிவிப்பு. இன்று மாலை 3 மணி அளவில் மேட்டுப்பாளையம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் காலாண்டு கூட்டத்தொடரில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் சார்பாக நகர தலைவர் அப்துல்லா, துணைத் தலைவர் பாபு கலந்து கொண்டு தனியார் பஸ்ஸில் ஒலி எழுப்புதல், ஓவர் ஸ்பீடு, பேசஞ்சர் ஆட்டோவில் ஸ்கூல் குழந்தைகள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு உரையாற்றினர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.